Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல தாடி வச்ச நாயில இருந்து ஷூவால முகத்தை மூடி வச்ச நாய் வரைக்கும், மேற்கொண்டு தூங்கிட்டு இருக்க நாய் திடீர்னு மூச்சு பார்க்க கண்ணாடி உள்ள இருக்கிற சிறுத்தையை தலைவர் வந்து தாக்கணும் பல தானே பார்க்கலாம். ஸோ பத்து நிமிஷத்துக்கு பச்சல ஒரு அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? நாங்கெல்லாம் சினங்குண்ட சிங்கம், கண்ணு தெரியலனாலும் இப்படிதான் வந்து வாங்கின்னு மறுபடியும் போயிட்டு அடுத்த வாட்டி வாங்க மாட்டேன் நானு.
Tu peux te savoir?
Madam நீங்க பாருங்க, நீங்க கொடுத்த அமௌண்ட்டுக்கு எதோ எங்களால முடிஞ்ச டெக்கரேஷனை போட்டு அனுப்பியிருக்கிறோம், பார்த்து மார்க்கை போட்டு விடுங்க.
அடி நெஞ்சில ராஜுபாய் ஒன்ன கண்ணால பார்த்தாலே.
ஏன் சாப்பாட்டு மேல கையை வைக்காத வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கை வைக்கிற சத்தம் கேட்டுச்சு. இப்படி திருப்புன்னு கேமரா தூக்கின்னு உள்ள போலனா இவ்வளவு பெரிய திருட்டு களவாணி தரம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குமா? டேய் என்னடா பெரிய சைஸ் போனா கூண்டுல போட்டு அடிச்சது சேட்டை பிடிச்சவன் நானே. நீ நல்ல வேலை நீ கண்ணாடி உள்ள இருக்கிறதால தப்புச்ச இன்னைக்கு.
Once upon a time, there lived a ghost.
Sir மனிதர்களுக்கு ஒரு பிரச்சனைங்க, மனிதர்களுக்கு ஒரு பிரச்சனை ஆனாலும் சும்மா இருக்க முடியாதுங்க. மேடம் நீங்க கொடுத்த அமௌண்ட்டுக்கும் டயத்துக்கும் அதாங்க ரெடி பண்ண முடிஞ்சது. தேங்காய் பல்பு மாங்காய் பூவெல்லாம் வைக்க முடியாதுங்க. யாருமே சரி கிடையாது. ஒருத்தவங்க என்ன மதிக்க ஒரு சீனியர் மேனேஜருங்கிற மரியாதை இருக்குதா அந்த ஏரியால? ஆறு மாசம் இல்ல, கிட்டத்தட்ட ஆறரை வருஷமா பண்ணுகிறாருங்க. இங்க பாரு, உனக்கும் எனக்கு சம்பந்தமே கிடையாது. நான் உன் பக்கத்துல வர்றதுக்கான காரணம் இந்த பந்தை கொடுத்து விளாடுறதுக்கு தான். நீ ரொம்ப திமிர் புடிச்சனாங்கிற பந்தை கூட வாங்க மாட்டேங்கிற.
அங்கேயே நின்னுட்டேன்.
அது தான் சொந்தக்காரங்களுக்கு தான் ஏதோ பிரச்சனை போலான்ட்டு பக்கத்துல ஹெல்ப் பண்ணலான்னு வந்தாரு. நீங்கன்னு தெரிஞ்சுது. நான் கோவக்காரன், அவன் கோவப்படுறத பார்த்தா கண்ணாடியே காணாம போயிருதுங்க. அடேங்கப்பா, கிறிஸ்துமஸ் தாத்தா ரொம்ப பல்கான தாத்தாவா இருக்கிறாருங்க. கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட்றால வாய் மேல வச்சு அடைக்கிறா.
பக்கெட்டு வாளி சைஸ்ல இவனுங்களை வாங்கி வச்சுட்டு என்ன விளையாட்டு காட்டுனுங்கிறானுங்க நமக்கு.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
அப்புறம் என்னங்க பண்றது? பட்டாசு வெடிக்கிற சத்தம் கேட்டால் இவெல்லாம் பதறி ஓடிடுறான். அதான் ஃபுல் செட்டப்போட கூட்டின்னு வந்துட்டேன். அது சென்சார் கதவுன்னு தெரிஞ்சு ஒருத்தன் போயிட்டு மேலே சென்சார் கதவை ஓப்பன் பண்ண ஒருத்தன் கீழே பூந்து ஓடுறான். என்ன அறிவுங்க? அவனே என்ன கஷ்டமோ என்ன துன்ப துயரத்துல போயினுக்கிறான்னு தெரியல. அவனை கூட்டுன்னு வம்பு பண்ணுகிறீங்களே. பக்கத்து வீட்டு போனா வந்தது கொஞ்ச நேரம் வச்சுக்கங்க, பொசசிவ்னஸ் இவருக்கு முத்தின்னு வந்துடும்.
Aw. Hi. Hi, babies.
கதவை திறந்தவொடனே அப்படி பிச்சுக்கிட்டு சூற பாம்பு மாதிரி போயிட்டு அவங்களுக்கு தேவையான கிஃப்டெல்லாம் பொறுக்கின்னு வந்துருவாங்க.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே.
உன்னை அங்கே தானே பாதுகாக்க சொன்னா, இங்கே என்ன பண்ணுகிற? அங்கே தான் பாதுகாக்க போனா ஃபுல்லாக மனுஷனுங்க, அலர்ஜி இல்லை நம்மளுக்கு. வந்துட்டேன். என்ன மனசு மேடம் உங்களுக்கு? என்ன ஒரு ஓனான் கூட பார்க்காம சோற்று தொப்பில வாங்கி போடுறீங்களே. பாருங்க சார், உங்க கண்ணு முன்னாடியே கூட அடிக்கடி திருப்பி அடிக்கிறாங்க. அவ ஒளிஞ்சு நின்று பார்க்கணும்னா ஒளிஞ்சு நின்று பார்க்கணும். உன் மூஞ்சி தான் ஃபுல்லாக வெளியே தெரியுது, அப்புறம் என்னத்த ஒளிஞ்சு நிற்கிற? சார் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? யார் பர்சன் அடிச்சு காட்ட வேணாமா? என்னங்கடா பனி துளிகளா போட்டுனுக்கிறீங்க? நல்லா கிலோ கிலோவா போடுங்க. ஹலோ எஸ்யூஸ் மீ மேடம், வணக்கம். உன் வணக்கம்லாம் இருக்கட்டும். இப்போ தானே மூணு தட்டு தின்னுட்டு போனேன், அதுக்குள்ள வந்து மறுக்கா சாப்பாட்டுக்கு நின்னுக்கிறா.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
சார் அவன் பாட்டுன்னு இந்த பக்கம் போகணுமா அந்த பக்கம் போகணுமான்னு தெரியாம கஷ்டப்பட்டு இருந்தோன்னா ஏதோ பேசி இப்படி மயக்கி அனுப்பி விட்டீங்களே.
You seen any ducks in this area?
Let me ask you about your insurance.
Minutes to learn about our Lord and Savior Jesus Christ.
மனுஷனுங்களே இல்லாம வெறும் பணிகளா இருக்கிற ஏரியா எப்படி தெரியுமா இருக்கும்? உல்லாசமா இருக்கும். சார் மனுஷனுக்கு என்ன சார் முக்கியம்? பிரைவசி தாங்க முக்கியம். நான் எங்க போய் உக்காந்தாலும் கதவை தட்டின்னு வந்துடுறாங்க அவன்.
கோயந்தாசாமி
ஐயோ.
அப்படி பொறுமையா மூஞ்சிக்கிட்ட வந்து லைட்டா பேசி பார்க்கலாம். சம்மர் லீவ்ல அனுப்பும் போது நல்லா கொழு கொழுன்னு எப்படி இருந்தா தெரியுமா? இப்ப மட்டும் என்ன குறை? ஐயோ இப்ப பாடுற ஸ்லிம்மா, என்னடா நீ குச்சி மாதிரி வந்துக்கிறடா. ஏரியா ஃபுல்லா தெரியிட்டா ஆளை காணோம். சரி எந்த மூக்குல ஒளிஞ்சுனுங்கிறான்னு மூக்க விட்டு பார்த்தா, டேய் ஆட்டுக்குட்டி யார் இவன் பனியிலெல்லாம் ஜாலியாக சுத்தி சொட்டு போட்ட ஆட்டுக்குட்டிங்களோ. இங்க பாருடா, நீ கோவமா இருக்கிறதெல்லாம் நியாயம் தான்டா. அது என்னது, அது ஒரு ஸ்பூன் நாக்க மட்டும் வெளியே விட்டுக்கிற. வந்த கீழே போடுறானாலும் கேட்க மாட்டாரு. ஆனா அப்பான்னு கூட்டு போறாங்களா பதறி போய் போட்டுருவான். அவர் எத்தனை மணி நேரம் உழைச்சாருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு முப்பத்தாறு மணி நேரம் உழைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் இப்படி தூங்குறாரு தலைகாணியை பிடிச்சிக்கின்னு. அதை கனவுக்குள்ளார எந்த அந்நிய சக்தியாச்சும் வர ட்ரை பண்ணுச்சுன்னு வச்சுங்களேன், வாசல்லே வச்சு நிப்பாட்டிடுவார். அதான் ஸ்டாப் சைன் போட்டுன்னு தூங்குறான்.
ಲಡ್ಡು ಮುತ್ತನ ಅವತಾರ ಈಗಿನ ಸಂಚಾರಿ ದೇವರ.
இப்ப நீங்க மேக்கப் போட்டுன்னு வரும்போது நான் உள்ள வந்தா எதனா பிரச்சனைங்களா உங்களுக்கு?
ಸಾಂಪ್ರದಾಯಿನಿ ಸುಪ್ಪಿನಿ ಸುದ್ದ ಪೂಸ್.
அவருக்கு நாய் குரல்ல பேசினாலும் புரியாதுங்க. அப்படி நாயை தொண்டை கட்டின மாதிரி சளி பிடிச்சி அப்படி பேசினாதான் அவனுக்கு புரியும்.
This is how I communicate with my dog. Hey, Sylvester.
நம்ம விளாட்றான். இவனெல்லாம் கூட்டு போயிட்டு கிரவுண்ட்ல விட்டா அடுத்த பில்லியன் ஃபாலோவர்ஸ் இவருக்கு தான். பல்லியை பிடிக்கிறதுலாம் சும்மா சாதாரணமான காரியம் கிடையாது. அதுக்கெல்லாம் பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. இப்படி கோவா மாதிரி கையை வச்சு பல்லி முன்னாடி பயன்படுத்தணும்னு வச்சுங்க, தானா வந்து மாட்ட போகுது.
He's gonna wanna run in there and go ahead and scare him behind. And watch this.
அது அவனுங்களுக்குள்ளாரே ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டு தான் வேலை செய்யறானுங்க. அந்த தெருவை தாண்டி நான் வர மாட்டேன், இந்த தெருவை தாண்டி நீ வராதான்னு.
At my life and realize there's nothing left, 'cause I've been blasting and laughing so long that
அதெல்லாம் ரெண்டுன்னா ரெண்டு, நீ நாலு போட்டா கூட என் வாயில ஸ்டோரேஜ் இருக்குது, நீ போட. நீங்க கேட்ட மாதிரி ஃபுட்பால் சைஸ்ல மண்டையை ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். யார் இந்த நாய்? ஐ, நீங்க கொடுத்த நாய் தாங்க. வேக்ஸ் போட்டிருக்க மண்டையில அதால அப்படி தெரியுது. நான் ஊட்டி விடுறேன்னா எங்க கேக்குறேன், நான் தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிச்சி இப்ப நிலைமைய பாருங்க.
அப்ப கூட்டு போகும்போதே கையோட கூட கூட்டு போகணும்டா. அப்புறம் நீ விட்டுட்டு போன விட்டு தானே உன் டயரை பிடிச்சி கச்ச. இங்க பாரு, அதை கோச்சிக்காத, சரியா டயர்லாம் மாத்திக்கலாம்.